கரூர் சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எந்த கட்சியுமே நடத்தாத ஒண்ணுதான் கரூர் சம்பவத்துல விஜய் நடத்திருக்காரு. ஆனா வந்து குழந்தையெல்லாம் ஏன் தான் தூக்கிட்டு போனாங்கன்னு தெரியல. அந்த குழந்தைக்கு விஜய்னா யாருன்னே தெரியாது. ராம்நாட்டுல விட்டுருந்தா கூட நானும் தான் போயிருப்பேன். என் பையன் ரசிகர் தான். நான் ரசிகருங்கிறது வேற, ஒரு நடிகனுக்குள்ள ரசிகருங்கிறது வேற, அரசியல்வாதிங்கிறது வேற. எல்லா கட்சியுடைய பீச்சையும் நான் கேட்பேன். அவங்கவுங்களுக்கு ஒரு கொள்கை இருந்துச்சு. இப்ப பிஜேபி எடுத்துக்கிறட்டும், அண்ணா திமுக எடுத்துக்கிறட்டும், நம்ம விஜயகாந்த் சார் அவர் கட்சியா எடுத்துக்கட்டும், எந்த கட்சியில இந்த மாதிரி ஒரு கிறிஸ் தடவி முன்னுக்கு போய் நெருங்கிட விடாம, சரி ஒருத்தர் போய் ஏறி போயிட்டாரு ஒரு கம்பியில அவருடைய ஆர்வத்துல. அப்ப அவர் என்ன பண்ணிருக்குன்னு, விஜய் ஒரு நல்ல ஒரு முதல்வரா வரணும்னு ஆசைப்பட்டிருந்தா தான் ஏதோ ஒரு தொண்டை வந்துட்டான் நம்ம மேல ஆசைப்பட்டு அப்படின்னு அவன் கையில ஒரு பொக்கைய ஒரு துண்டை ஏதோ வாங்கியிருக்கணும். அவர் நிக்கையிலேயே பவுன்சர் தூக்கி போட்டான்டா, அதை விட இந்த மக்களுக்கு நான் எப்படி சொல்றேன்னே தெரியல. அப்ப அதுல இருந்தா நீங்க புரிஞ்சுக்கிறலையா? அப்ப அவருக்கு மேல எந்த இதுவும் இல்லை. பத்தோட பதினொன்னு.